வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மாடல் பிளவுஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே கழுத்து மாடல் வந்து வரைஞ்சி வச்சுட்டு இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறதுக்காக கழுத்துடைய நீளம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழுத்துடைய ஓப்பன் பகுதி, இந்த ரெண்டுமே வந்து நான் அளவு எடுத்து காட்டியிருக்கேன். உங்களுடைய அளவுகள் என்னவோ அதே அளவு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போ போல தான் கழுத்து வந்து நம்ம வெட்டுறோம், ஓகேங்களா? இப்போ கழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை, அதே மாதிரி கழுத்து இறக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்பது இருக்குது அப்படின்னா ஒன்பது நீங்கள் எப்போ போல் நீங்கள் வெட்டிக்கலாம். எப்போ போல் இருக்கக்கூடிய கழுத்தை வந்து நம்ம வெட்டிட்டு இதுலேயே வந்து நம்ம டிசைன் பண்ண போகிறோம். புதிதாக தைக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, டெய்லர் கடை வச்சிருக்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். லைனிங் கிளாத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பைப்பிங் வைக்கிறோம். லைனிங் கிளாத்தில் பைப்பிங் வச்சுட்டு ஒரிஜினல் பீஸில் வந்து வச்சு நம்ம அப்படியே திருப்புறோம். ஏன்னா நார்மலாக வந்து நம்ம லைனிங் வைப்போம் இல்லைங்களா, அதே போல் தான் லைனிங் வச்சுட்டு புதுசாக பழகக்கூடிய நண்பர்கள் பாருங்கள், பொறுமையாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன சின்ன மாடல்ஸ் எல்லாமே தைச்சு பழகிட்டீங்கன்னா பெரிய மாடல் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம பேசிக் மாடல்ஸும் நிறையா பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மாடல் ப்ளவுஸ்ன்னு சொல்லி நம்ம ஒரு பிளேலிஸ்ட்டே வச்சுருக்கோம். எண்டு கார்டில் வேணாலும் நான் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாடல்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மேலே துணி வச்சு அப்படியே வந்து சுற்றி வந்து நம்ம மேலே ஊசியோட போட்டு அமுத்தி எடுக்கிறோம். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறது நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டது உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுக்குங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் கீழே ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் குரூப், வாட்ஸ்அப் சேனல் ரெண்டுமே இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. தையல் பயிற்சி வகுப்பு எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். தையல் பயிற்சி வகுப்புலையும் நீங்களும் இணைஞ்சிக்கலாம். கட்டண பயிற்சி வகுப்பு இருக்குது, அவ்வப்போது இலவச தையல் பயிற்சி வகுப்பும் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அப்படியே திருப்பி விட்டு ஒரு ஊசி இடம் வந்து நம்ம போடலாம். இந்த கழுத்து பகுதி தைக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப கவனமாக தைக்கணும். கழுத்து அந்த வளைவுகள் பார்த்தீங்கன்னா ரவுண்டுனா ரவுண்டு வந்து கரெக்டாக வெட்டணும், யூனா யூ, ரவுண்டுனா ரவுண்டு. இதை வந்து எப்பவுமே கவனமாக நீங்கள் வெட்டி பழகிக்கணும். ரவுண்டு கழுத்து யூ கழுத்துக்கு கொஞ்சம் தான் வித்தியாசம். இந்த சின்னதாக ஒரு கவ் வந்து சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னாவே மாறிடும், ரவுண்ட் ஆயிரும். நம்ம அடிப்படை தையல் பயிற்சி வகுப்பு வந்து மிக விரைவில் துவங்க இருக்குது. மறக்காமல் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களும் பார்த்து பழகிக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவுட்லைன் வந்து நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி பின் பண்ணிக்கலாம். இல்லை குதிரையை மாற்றோம்னா குதிரையும் மாற்றிக்கலாம். நீங்கள் அதே குதிரை வந்து மாட்டுறீங்க அப்படின்னா தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னா அப்படியே மாற்றிக்கலாம். இல்லைன்னா குதிரையை வந்து நீங்கள் நார்மல் குதிரையை வந்து மாற்றிக்கணும். நான் வந்து நார்மல் குதிரையை மாற்றிக்கிறேன். ஏன்னா புதிதாக பழகக்கூடிய நண்பர்கள் நிறையா பார்க்குறாங்க இல்லையா, அதனால் அவங்களுக்காக அவுட்லைன் இல்லாமல் தைச்சி தூக்கி ஓரமாக போட்டு இப்போ டிசைனுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பீஸில் வந்து, அதாவது இந்த ப்ளவுஸ் பீட்டில் வந்து இந்த ஒரே ஒரு பார்டர் மட்டும் தான் இருக்குது. இந்த ஒரே ஒரு பார்டரை வச்சு ஏதாவது சிம்பிளாக ஒரு டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா பேக் டிசைன் வந்து சிம்பிளாக ஒரு டிசைன் வந்து நான் எடுத்திருக்கேன். டிசைனும் பார்த்தீங்கன்னா கஸ்டமரே கொடுத்துட்டாங்க, எனக்கு இந்த டிசைன் வச்சு கொடுத்துருங்க, ஆனால் இந்த பார்டர் தான் இருக்குது, இதை வச்சு எப்படி தைக்க முடியுமோ தைச்சி கொடுங்க அப்படின்ட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேக் சைடில் வந்து கழுத்துடைய ஷோல்டர்லேருந்து கீழே ஹைட் வரைக்கும் சொல்கிறோம் இல்லையா, உயரம், அந்த உயரத்துக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா நேராக வந்து ஒரு ஃபோம் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு வெட்டிட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா வளைவு வளைவாக வந்து நான் வளைவு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் வளைவு வளைவாக அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஒவ்வொரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கங்க. ஒரு இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சுக்கு, அதாவது ப்ளவுஸோடைய நீளத்தை பொறுத்து இந்த வளைவோட நீளங்களை வந்து நீங்கள் மாற்றிக்க வேண்டியதுதான். இது வந்து கைக்காக நான் அதே மாதிரி கையோட நீளத்துக்காக நான் எடுத்துருக்கிறேன். கைக்கு பார்த்தீங்கன்னா பார்டர் இல்லை, அதனால் நான் அந்த அதோட கோல்டு கலருக்கே பார்த்தீங்கன்னா லைட் கோல்டும்பாங்க, அந்த லைட் கோல்டில் நான் கிளாத்தை வாங்கி அதில் வச்சு அயன் பண்ணிகிட்ருக்கேன். தெரியுதுங்களா? அந்த வளைவு பாருங்களேன், ஒன்றரை இன்ச்சுனா ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி நீங்கள் வளைச்சி விட்டுக்க வேண்டியதுதான். இந்த வளைவு வந்து எப்படி வெட்டுறது தெரில, எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்லித்தரேன். இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ வேணாலும் நான் உங்களுக்காகவே பதிவு பண்ணுறேன். அதாவது ரெண்டு கையும் ஒரே அளவுக்கு இருக்காங்கிறத நான் செக் பண்ணி பார்த்துக்கிட்டேன். ஒன்றுங்களா. நீங்கள் அயன் பண்ணும்போது சூடு வந்து கரெக்டாக வச்சு அயன் பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஃபோம் வந்து ஒட்டிக்கும். நான் வந்து லைட்டாக ஹீட் வச்சு விட்டு அதன் மேலே பார்த்தீங்கன்னா பேப்பர் வச்சு அயன் பண்ணிக்கிறேன். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் வந்து அயனிங் மேட் இருக்குது, அது வாங்கி வைக்கலாம்லன்னுலாம் கேட்பீங்க. அயனிங் மேட்டில் வேண்டியதில்லை. நம்ம சேரீ வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா சேரீக்குள்ளே ஒரு பேப்பர் ஒன்று கொடுப்பாங்க, இந்த மாதிரி பேப்பரு. இதை எடுத்து வச்சு நீங்கள் அயன் பண்ணாவே போதுமானது. இதற்காக நீங்கள் அயனிங் மேட்டு வாங்கி அதை வச்சு அயன் பண்ணுறதுக்கு அதுக்கு இதுலேயே நீங்கள் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா அயனிங் மேட்டு நானும் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், ஹீட் அதிகமாகி அது ஒட்டிக்கிச்சு. அதுக்கு பருத்தி மூட்டை கம்முன்னு குடோன்லேயே இருந்திருக்கலாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேக் சைடில் கழுத்துடைய உயரம் வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா. இப்போ பதிமூன்றரை இன்ச்சுனா பதிமூன்றரை நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டு வேறு விட்டு விட்டு வருது. அடங்கப்பறானே. ஸோ ராமா ராமா, ஏன் கரண்ட் இப்படி விட்டு விட்டு வருது, எரிச்சல் ஆகுது. கருமாந்திரம் பிடிச்ச கரண்ட்டு. இப்போ எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அடிஷ்னல் கிளாத் ஒன்று வச்சாச்சு. அடிஷ்னல் கிளாத் வச்சுட்டு அதன் மேலே பின் பண்ணிக்கலாம். பின் வந்து ஒரு மூணு பின் வந்து பின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த வளைவு இருக்கு இல்லைங்களா, அந்த வளைவுக்கு நேராக பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தையல் வந்து நம்ம ஊசியோட போடணும். அப்போ தான் வந்து இந்த பீஸ் வந்து நம்ம திருப்பறக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஒரு மாடல் வேணும் அப்படின்னா இந்த மாடல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும்.
இந்த வளைவுகள் மட்டும் பார்த்து கவனமாக தைச்சிக்கங்க. ஒவ்வொரு வளைவாக பார்த்து பொறுமையாக வந்து நீங்கள் தைக்கணும். இந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குத்து வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. குத்து வந்து லாங் வச்சிட வேண்டாம். ஏன்னா நிறைய இடங்கள் குத்து லாங்கு வச்சுட்டு தைச்சிட்டு ஐயோ எனக்கு வந்து திருப்ப முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதனால் அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னா குத்து வந்து ரொம்ப லாங்கு வைக்காமல் ரொம்ப பக்கம் வைக்காமல் சராசரியாக அளவு வந்து குத்து வந்து வச்சுக்கோங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா மாடல் ப்ளவுஸ், மாடல் ஸ்லீவ், அடிப்படை பயிற்சின்னு சொல்லி நிறையா டைலரிங்ஸ் அந்த வீடியோக்கள் எண்ணற்ற வீடியோக்கள் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். திறந்து பாருங்கள். இந்த பின்னெல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடித்து வி மாதிரி இப்படியே கட் பண்ணி விட்ருங்க. இப்படி கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். திருப்பறக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பொறுமையாக வெட்டிகிட்டு இருக்கணும். அந்த மாதிரி வெட்ட வேண்டியதில்லை. கரெக்டாக சென்டர் எடுக்கிறீங்க, வி மாதிரி கட் பண்ணி வர்றீங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிறது எக்ஸ்ட்ரா இருக்கிறது இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிச்சு. இல்லைன்னா மணிக்கணக்கில் உட்காந்து இதையவே வெட்டிகிட்டு இருக்கணும். தெரியுதுங்களா? அழகாக அந்த ரவுண்டு ஷேப்புக்கு வெட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வளைவாக வந்து அப்படியே திருப்பி விட்டுக்குங்க. ஊசி இருந்துச்சுன்னா ஊசி வச்சும் நீங்கள் திருப்பிக்கலாம். அதாவது வளைவு வந்து எனக்கு திருப்பறக்கு அந்த பாயிண்ட் வரல அப்படிங்கிற நண்பர்கள் வந்து ஊசி வச்சும் கூட நீங்கள் திருப்பிங்க. இப்போ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஊசியோட வந்து போட்டு விட்டுக்கலாம். இந்த ஊசியோட போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதற்காக நம்ம ஊசியோட வந்து போட்டுட்டுக்கலாம். நீங்கள் இந்த ஒவ்வொரு வளைவாக வந்து பார்த்து பார்த்தா தைக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொறுமை வேணும். ரொம்ப கஷ்டமும் இல்லை, ரொம்ப ஈஸியும் இல்லை. லைட்டாக கொஞ்சம் ஒரு மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு முதல் முதலாக தைக்கும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக சிரமமாக இருக்கிற மாதிரி ஃபீல் வரும். ஆனால் சிரமமெல்லாம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு பார்டரை மட்டும் வச்சு நம்ம தைக்கிறோம் அப்படிங்கிற இதோடைய வேலைப்பாடுகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் வேலை வந்து ஒரு பத்து நிமிஷம் அதிகபட்சம் ஒரு பாஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் ப்ளவுஸே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு மாடல் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அடிஷனல் கிளாத் வச்சு திருப்பி அதை அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஜக்கா போட்டு வச்சுருந்தோம். ஜக்கா போட்டு அதை அப்படியே திருப்பிட்டோம். திருப்பினதுக்கப்புறம் ஒரு ஊசியோட போட்டுருந்தோம். ஊசியோட போட்டு கீழே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து வெட்டி விட்டுக்கிறோம். அவ்வளோதான். சரிங்களா? மாடல் வந்து ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இப்போ அப்படியே வந்து பேக் தட்டு எடுத்து வச்சுக்கிறோம். பேக் தட்டு எடுத்துகிட்டு ஸ்கேல் இருந்தால் ஸ்கேல் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லையா நேராக வந்து நீங்கள் தைச்சிக்க வேண்டியதான். ஸ்கேல் வந்து நான் எதுக்காக காட்டுறேன்னா நேராக வைக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் நான் மார்க் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிட்டு கூடி நீங்கள் தைச்சிக்கலாம் அப்படிங்கிறக்காகத்தான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இப்போ ரெண்டாக மடிச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா பேக்கில் வந்து டாட் வந்து பிடிச்சிக்கலாம், கோன் மாற்றிக்கலாம் அதுக்குள்ளே. ஏன்னா நம்ம அந்த கோல்டு கலருக்காக கோல்டு மாற்றிருந்தோம். கீழே பாபின் கேஸுக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டு கோன் போட்டிருந்தோம். இப்போ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நேவி கோன் வந்து மாற்றிக்கலாம். இப்போ பேக் டாட் வந்து பிடிக்கணும்.
நாலரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி பேக் டாட் வந்து உயரம் பார்த்திங்கன்னா மூன்றரை இன்ச்சுக்கு பிடிச்சிக்கிறோம். நம்ம ரெகுலராக தைக்கிறனால இதுதான் அளவுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. மூன்றரை இன்ச்சுனா மூன்றரை இன்ச்சு வந்து இவ்வளோ தான் வருங்கிறது நமக்கு தெரியும். அதனால் நான் வந்து டேப் வச்சு அளக்காமல் நான் பாட்டுக்கு பிடிச்சிட்டு இருக்கிறேன். நீங்கள் ரெகுலராக தைக்கிறீங்கன்னா உங்களுக்கு பழக்கமாயிரும். ஒரு ஐம்பது ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா ஓ இப்படித்தானா அப்படிங்கிறது உங்களுக்கே மைண்டு செட் ஆயிரும். அதனால் அதெல்லாம் யாருமே கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம ஒரு வேலை செய்யணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அந்த வேலையில் நம்மளோட முழு திறமையும் காட்டணும். அப்போ தான் நம்ம அந்த வேலையிலையும் முன்னேற முடியும், அந்த வேலையும் நம்ம திருப்தியாக செய்ய முடியும். தையல் துறைங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய துறை. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் முக்கியமான ஒரு தேவை அப்படின்னா அது ஆடை தான், உடை தான். இந்த உடையை வந்து நம்ம எவ்வளோ கவனமாக வந்து கையாளணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம ஒரு கஸ்டமர்கிட்ட அல்லது நம்ம ஒரு டெய்லர் கடையில் போய் துணி கொடுத்தோம்னா நம்ம எப்படி பர்ஃபெக்டெல்லாம் எதிர்பார்ப்போமோ அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட துணி கொடுக்கக்கூடிய நண்பர்களும் எதிர்பார்ப்பாங்க. அதனால் அவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சு அவங்க கேட்குற மாதிரி நம்ம தைச்சி கொடுக்குறது தான் நம்மளுடைய கடமை. இந்த கஸ்டமர் வந்து எனக்கு இந்த மாடல் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த பார்டரும் வச்சு காட்டி எனக்கு எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னாங்க. அதனால நான் சிம்பிளாக ஒரு மாடல் வந்து தைக்கிறேன். சரி, சிம்பிளாக தைக்கிற மாடலை நண்பர்கள் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வீடியோவாக எடுத்து பதிவு பண்ணுறேன். திடீர்னு தான் முடிவு எடுத்தேன். சரி டக்குன்னு வீடியோ போட்டுடலாம், யாரோ நண்பர்களுக்கு புதுசாக பழகக்கூடிய நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணுங்கிறதுக்காக நான் டக்குன்னு எடுத்த பிளானு மொபைல்லே எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு இந்த ஒவ்வொரு வளைவுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் ஊசியோட வந்து போட்டுக்கோங்க. ஊசியோட போட்டிங்கன்னா தான் நல்லா கரெக்டாக க்ரி க்ரிப்பாக பிடிச்சிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வளைவுக்கு நேராக நம்ம என்ன பண்ணிட்டோம், ஊசியோட வந்து அப்படியே போட்டாச்சு. இப்போ மூணு ஊசி குத்திருந்தோம், மூணை எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா பக்கத்தில் பாருங்கள் ஒரு தையல் போட்டுக்கிறேன். இது வந்து பார்டர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்தல்ல கோல்டு கலரும் இந்தல்ல வந்து நேவி கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. நேவி கலரில் ஸ்டோன் ஒட்டி இருக்குது, மடிச்சு அடிச்சிருக்கிறாங்க ஏற்கனவே. அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அப்படியே அது மேலே ஒரு ஊசியோட வந்து நான் போட்டுக்கிறேன். தெரியுதுங்களா, ஸ்டோன்லாம் ஒட்டி இருக்கிறாங்க. அதனால் நான் அதுக்கு தகுந்த மாதிரி தைச்சிக்கிட்டேன். இப்போ சூப்பராக வந்து ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது கடைசி டச்சு வந்தாச்சு. நம்ம கீழே வந்து பெல்ட் வைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். பெல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அகலம் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்க, ஒன்றரை ரெண்டு அப்படி எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெண்டு இன்ச்சும் கூடி வேணுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து அப்படியே தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த ப்ளீட் நம்ம பிடிச்சிருந்தோம் இல்லையா, பேக்கில் வந்து டாட் பிடிச்சிருந்தோம் இல்லைங்களா, இந்த டாட் பிடிச்ச இடத்துல மட்டும் ஒரு கால் இன்ச்சுக்கு மடிச்சுட்டு அப்படியே தைக்கிறேன். இப்போ மேலாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊசி இடம் ஒன்று போட்டுட்டுக்கலாம்.
கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் தைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஸ்டோன்லாம் இருக்குது பீஸில். இப்போ அடுத்து என்ன பண்ணோம்னா அப்படியே மடித்து மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போடும்போது கீழே ஸ்டோன் இருக்கிறதுனால கீழே கொஞ்சம் பார்த்து கவனமாக மெதுவாக தைக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இல்லைன்னா ஊசி வந்து உடஞ்சிரும். ஒரு ஊசி உடஞ்சது அப்படின்னா பதினஞ்சு ரூபா ஆகும். ஏன்னா ஊசி வந்து நம்ம நல்ல ஊசியாக தான் போடுவோம், லோக்கல் ஊசியெல்லாம் பதிவு யூஸ் பண்ணுறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஸ்டோன் இருக்கிறதால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி இருக்குது. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாடல் ப்ளவுஸ், மாடல் ஸ்லீவு, அடிப்படை பயிற்சி, பேசிக்கு, பிளவுஸ் கட்டிங், ஸ்டிச்சிங்னு சொல்லி நிறைய வீடியோஸ் எல்லாமே டெய்லரிங் சார்ந்த எண்ணற்ற வீடியோக்கள் வந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாடல் வந்து எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். எண்டு காலில் வேணாலும் உங்களுக்கு ஃபோட்டோஸும் கொடுக்குறேன். இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களுக்கு டெய்லரிங் கற்றுக்கிறேன்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிட்டு இதே போல் மாடல் வந்து அவங்களையும் தைக்க வைங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணணும் விருப்பம் இருந்துச்சுன்னா கீழே எங்களோட லிங்க் வந்து கொடுத்துருவோம். கமெண்ட் பாக்ஸில் நான் பின் பண்ணி வச்சுருக்கேன், ஜாயின் பண்ணிங்க. இந்த மாடல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்க. அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களோட பொன்னான நேரத்தை பயன்படுத்தி எங்களுக்கு வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள், அடுத்தடுத்த வீடியோக்களை பாருங்கள். Thank you.